لا تجعلوا دعاء رسولي بينكم كدعاء بعضكم بعضا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من اللسان يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புனிதமிகு மாதத்திலே ரபியுல் அவ்வல் என்ற மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். முதல் வசந்தம். அல்லாஹ் தஆலா ஒரு அற்புதத்தை காட்டியிருக்கின்றான். எந்த மனிதருக்கும் இல்லாத ஒரு அற்புதம். பிறந்த நாளிலே அல்லாஹ் அவர்களை கைப்பற்றி கொண்டது. அன்னை வயிற்றிலே இந்த நாளிலே பிறந்து மண்ணின் வயிற்றிலே இந்த நாளிலே மறைகின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அற்புதம், யாருக்கும் கிடைக்காத அற்புதம். எல்லா நபிமார்களும் அற்புதம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். எந்த நபிமார்களும் அற்புதம் செய்யாமல் இருந்ததில்லை. ஒவ்வொரு நபிமார்களும் அற்புதம் செய்து இருக்கின்றார்கள். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அற்புதங்கள், சீர்மிகு சீது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அற்புதங்கள், துன்பத்தை எல்லாம் அனுபவித்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அற்புதங்கள், ஆது சமூகத்தை திருத்த வந்த, திருத்த முடியாத கடுமையான சமூகத்தையே திருத்த வந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், சாந்த உருவியான சாலி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இறைவனின் தோழராக விளங்கிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அவருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், எழில் உருவான யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் அவர்களை பெற்ற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவருடைய சரித்திரங்களை எல்லாம் எவ்வளோ படித்திருக்கின்றோம், எவ்வளோ ஆற்றல் அற்புதங்கள் எல்லாம் புரிந்த சரித்திரங்களை படித்திருக்கின்றோம். இரும்பையும் துரும்பாக்கி, இரும்பையும் கரும்பாக்கி, மலைகளெல்லாம் பஞ்சு பஞ்சாக ஆக்கிய தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தை பார்ப்போம். அவர் எப்போது பெரிய அற்புதங்கள் எல்லாம் செய்திருக்கின்றார்கள். ஜின்னையும் மண்ணையும் சைத்தானையும் பேயையும் பிசாசையும் அடக்கி ஆண்ட பேரரசர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அற்புதங்களை எல்லாம் படித்து பார்ப்போம். இறந்தவர்களை உயிர்ப்பித்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அற்புதங்களை எல்லாம் நாம் பார்த்திருப்போம். அதையெல்லாம் தாண்டிய பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முஜிதா முஅஜிசாத்துக்கள், அற்புதங்கள் எவ்வளவோ எவ்வளவோ தாராளம் ஏராளமாக அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கின்றான். பிறப்பு வேளையிலே நெட்ட நெடிய சிலைகளாக இருந்த அத்தனை சிலைகளும் குப்பரடிக்க விழுந்த அற்புதங்கள், சைத்தான்கள் எல்லாம் விரண்டோடிய அற்புதங்கள், அணையா விளக்காயிருந்த நெருப்பு அணைந்த அற்புதங்கள், வானவர்களும் ஹூரின்களும் வகை வகையான பறவை இனங்களும் அன்னை ஆமீனா ரலியல்லாஹு தஆலா அவர்களை வீட்டிலே குழுமியிருந்து சந்தோஷ கூக்குரலிலே சத்தமிட்ட காட்சிகளெல்லாம் அற்புதங்களாக பார்க்கின்றோம். எல்லா பறவைகளும் எல்லா விலங்கு இனங்களும் மரங்களும் கூட பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த செய்தியை கேட்டு மீலாது விழாவே கொண்டாடி மகிழ்ந்தது என்றால், அவர்கள் பிறப்பு விழாவை மகிழ்ச்சியோடு வரவேற்றது என்றால் எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக இருக்கின்றது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அவர்கள் பிறக்கும் பொழுது கண்களுக்கு மை தீட்டி இருந்தார்கள், சுருமா விட்டிருந்தார்கள், தலைக்கு எண்ணெய் தேய்த்திருந்தார்கள், கத்னா செய்யப்பட்டவராக இருந்தார்கள். இப்படியாக பிறப்பில் கூட அற்புதமாக பிறந்தார்கள். யாருக்குமே அப்படி ஒரு பாக்கியம் இல்லை. பிறப்பு அவர்களுடைய சிறப்பான வாழ்க்கை, அவருடைய பிறப்பே மிக சிறப்பான வாழ்க்கையாக அமைந்திருக்கின்றது. எல்லாம் எல்லாருடைய தலைவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இந்த அற்புதங்களை நாம் பார்த்துவிட முடியாது. ஏனென்றால் யாருமே சுருமாயிட்டோ தலைக்கு எண்ணெய் தேய்த்தோ கத்னா செய்தோ யாருமே பிறந்ததில்லை. பிறப்பிலும் இறப்பிலும் ஒரே நாட்கள், ஒரே மாதங்கள். அந்த அளவுக்கு அற்புதங்களை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால், மற்றொரு விஷயமாக உலகத்திலே எந்த தலைவருக்கும் செய்யப்படாத அவருடைய இருதயத்தை பிளந்து அந்த இரு இருதயத்தை எடுத்து ஜம்ஜம் வாட்டரால் கழுவி சுத்தம் செய்து திரும்ப அந்த இடத்திலே மாற்றி வைத்த அற்புதங்களை எல்லாம் பார்க்கின்றோம். இதெல்லாம் எப்படி தெரிகின்றது? இப்படியெல்லாம் பிளந்து இருதயத்தை சிகிச்சை செய்ய முடியும் என்ற அற்புதங்களை அன்றே காட்டியிருக்கின்றார்கள். இன்றைய மக்கள் சின்ன அடப்பு இருந்தாலும் மூச்சு திணறல் ஏற்பட்டாலும் இருதயத்தில் அடப்பு இருக்கின்றது என்று அழகான முறையிலே ஆபரேஷன் செய்து இருதயத்தை எடுத்து அடப்பை எல்லாம் நீக்கி அற்புதங்களை செய்தார்களே, அந்த அற்புதத்தை முதலிலே நிகழ்த்தி காட்டிய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் நடந்தது. அதோடு மட்டுமல்ல, உலகிலே நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி மக்கள் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாட்களிலும் அவர்கள் பேரை உச்சரிக்காத ஒவ்வொரு நொடியும் இல்லை. யாருக்குமே அந்த பாக்கியமும் இல்லை. எல்லா உலகத்திலும் பார்க்கின்றோம். இங்கே ஜும்மா நடக்கின்றது, பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் மாலை பாடுகின்றோம், அவர்கள் மீது ஸலவாத்தை மொழிகின்றோம். அடுத்த அரை மணி நேரம் வேறொரு பள்ளியில், அடுத்த அரை மணி நேரம் வேறொரு பள்ளியில், வேறொரு நாட்டில், இப்படியாக எல்லா நாட்டிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா டைமிலும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை உச்சரிக்காத நாட்களே இல்லை. நூற்றி ஐம்பது கோடி மக்களும் உச்சரித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். தொழுகையிலும் அத்தகையாத்திலும் இபாதத்திலும் சலவாத்திலும் சலாமிலும் பாங்கிலும் எல்லா நேரங்களிலும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை உச்சரிக்காத நாட்களே இல்லை. அப்பேற்பட்ட அற்புதங்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றான். எல்லா நபிமாருக்கும் ஒவ்வொரு அற்புதங்களை வழங்கியிருந்தாலும் அந்தந்த நபிமார்கள் அந்தந்த காலகட்டத்தை முடிவிட்டார்கள். ஆனால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை படைத்திட்டு கியாமத் நாள் வரையிலும் அவர்கள் பேரை ஒரு நொடி கூட நேரம் தவறாமல் உச்சரிக்காத நாட்களே இல்லை என்ற அற்புதத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியசாலியாக இருப்பார்கள் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். பல சூஃபியாக்கள் சொல்லி காட்டினார்கள், பாவங்களை விட்டொழியுங்கள், மார்க்க கடமைகளை பின்பற்றி நடங்கள், சுன்னத்து வழிமுறைகளை பேணி பாதுகாத்து வாருங்கள், இறைவனிடம் அனுதினமும் துஆ கேளுங்கள், மரணத்துக்கு முன்னாலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை காணும் பாக்கியத்தை நீங்கள் அடைவீர்கள் என்று சொல்லி காட்டினார். கடமைகளை சரியாக பேண வேண்டும், சுன்னத்து வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், நபிகளார் மீது ஸலவாத்தை பொழிந்து வர வேண்டும். இப்படி ஒரு மனிதர் செய்து கொண்டிருந்தால் வாழ்நாளிலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணும் பாக்கியத்தை நாம் அடைய முடியும் என்று ஒரு அற்புதத்தை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூபத்தில் யாருமே வர முடியாது என்றும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். உங்கள் கனவில் நான் வந்தாலும் சைத்தான் என்னுடைய ரூபத்தில் கூட வர முடியாது என்று சொல்லி காட்டியிருக்கின்றார்.
மற்ற யார் ரூபத்திலும் சைத்தான் கனவிலே வர முடியும். நான் இன்னார் வந்திருக்கின்றேன், அன்னார் வந்திருக்கின்றேன், அப்படி வந்திருக்கின்றேன், இப்படி வந்திருக்கின்றேன் என்று ஒவ்வொரு சைத்தான்களும் கனவிலே வந்து தோன்றி நமக்கு காட்சி அளிக்க முடியும். ஆனால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூபத்தில் வர முடியாது என்று சொல்லிக்கார். என்னை மாதிரி சைத்தான் ரூபத்தில் வர முடியாது என்று சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட அற்புதத்தை அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றான் என்றால் அந்த அற்புதமான கனவிலே நீங்கள் காணும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? நீங்கள் சட்டத்திட்டங்களை பேணி நடந்து கொள்ளுங்கள், கடமையை பின்பற்றி நடந்து கொள்ளுங்கள், சுன்னத்தை பேணிக் கொள்ளுங்கள், சலவாத்தை பொழிந்து கொள்ளுங்கள். இப்படி அனுதினமும் இறைவனிடம் துஆ கேட்டுக்கொண்டே இருந்தால் நிச்சயமா அல்லாஹ் தஆலா காணும் பாக்கியத்தை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் காணும் பாக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிகழ்ச்சிகளை பல சூபியாக்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம். சில சான்றோர்கள் கூட சமர்ப்பிக்கின்றார்கள் சில விஷயங்களை. முஸம்மில் சூராவை நீங்கள் அனுதினமும் ஓதிக்கொண்டே வாருங்கள், முஸம்மில் சூராவை அனுதினமும் ஓதிக்கொண்டே வாருங்கள், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் காண்பீர்கள் என்று சான்றோர்கள் சான்று பகர்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நீங்கள் முஸம்மில் சூராவை ஓதிக்கொண்டால் கண்ணியம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். தாய் தந்தைக்கு மரியாதை, பிள்ளை மகனுக்கு மரியாதை, குடும்பத்தில் மரியாதை, மனைவி மக்களுடைய மரியாதை, சமூகத்தினுடைய மரியாதை, உற்றார் உறவினர்கள் மத்தியில் மரியாதை. தினந்தோறும் முஸம்மில் ஓதிக்கொண்டே வாருங்கள், உங்களை பார்த்தவர்களெல்லாம் மரியாதை செய்வார்கள் என்று சான்றோர்கள் இந்த சூராவினுடைய மகிமையை பற்றி சொல்லி காட்டினார்கள் என்றால் அந்த சூராவை தினந்தோறும் ஓது வருவதால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவருடைய கனவில் காணும் உடைய பாக்கியம் கூட கிடைக்கின்றது என்று சான்றோர்கள் நமக்கு சமர்ப்பிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நாம் செய்து பார்க்கும்போது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் செய்த அற்புதங்கள் நம் கண் முன்னால் தான் நிழலாடுகின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களுடைய அற்புத செயல்கள் தாய் வயிற்றில் இருந்தும் மண் வயிற்றில் அடங்குகின்ற வரையிலும் பலவாறான அற்புதங்களை எல்லாம் நாம் நினைத்து பார்க்க முடிகின்றது. தன் தகப்பனார் வம்சாவளியில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், நான் இரண்டு அறுப்பின் தந்தைக்கு மகனாக பிறந்தவன். ரெண்டு தந்தையை அறுத்து பலியிட முனைந்தார்கள், அந்த இரண்டு அறுப்பின் தந்தைக்கு மகனாக பிறந்தவர் என்று சொல்லி காட்டினார். எவ்வளவு பெரிய அற்புதம்! இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு தந்தை அவர்களை அறுத்து பலியிட அல்லாஹ் உத்தரவிட்டு அதிலிருந்து தப்பித்தவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் வம்சாவளியில் தோன்றிய அப்துல்லா அவருடைய இவரை பலதார சீட்டு குலுக்கி போட்டும் இவரை அறுத்து பலியிட வேண்டும் என்று பல தடவை சீட்டு குலுக்கி வந்து கடைசியில் இத்தனை ஒட்டகங்களை அறுத்து பலியிடுங்கள் என்று மாற்றமாக வந்தது. இரண்டு தந்தை அறுப்பின் தப்பித்து நான் பிறந்தேன் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அற்புதமாக இருக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக கிஸ்ரா என்ற பெரும் கோட்டை சரிந்து விழுகின்றது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறப்பின் நாளை கண்டு. தவிடு பொடியான அந்த கோட்டையை பார்த்து மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். என்ன ஆச்சரியம், இவ்வளவு பெரிய கோட்டை, இடிக்க முடியாத கோட்டை இன்று தவிடுபடியாகிவிட்டதே என்று ஆச்சரியப்பட்டார்கள். வாதி சமாவாத் என்ற ஒரு ஆறு, வற்றாத ஜி வற்றி இருந்த ஒரு ஆறு, தண்ணீரே இல்லாத ஆறு, அந்த ஆற்றிலே வெள்ள பெருக்கெடுத்து ஓடிய அற்புத காட்சி. இன்னைக்கு என்னப்பா அதிசயமா இருக்குது. தினந்தோறும் இந்த ஆற்றிலே இறங்கி விளையாடி கொண்டிருந்தோம், ஆற்று மணலே விளையாடி கொண்டிருந்தோம், தண்ணீரே வராத ஆறு இன்று வெள்ள பெருக்கெடுத்து ஓடுகின்றது என்று ஆச்சரியப்படக்கூடிய மக்கள் என்ன காரணம் என்று விசாரிக்கும் பொழுது அன்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த தினம் என்று சொல்லி காட்டினார்கள். நூற்றாண்டு காலமாக பற்றி எரிந்த அநியாய அணையாய அதாவது அணையாத தீபம், அணையாய தீபம் அணைந்து போனது அற்புதம் என்று வரலாற்று ஆசிரியர் சொல்லி காட்டுகின்றார்கள். மற்றொரு விஷயமாக பச்சை பாலகனை பாலூட்ட சென்ற செவிலித்தாய் ஹலிமா அம்மையார் அவர்கள் தன் அந்த குழந்தையை தன் கையிலே ஏந்தி தூக்கி கொண்டு காட்டு வழியாக தான் செல்ல முடியும். அப்படி செல்லும் பொழுது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையா இருக்கின்ற நேரத்திலேயே கடுமையான மிருகங்கள் எல்லாம் பணிந்து சஜதா செய்கின்ற காட்சியை பார்க்கின்றார் ஹலிமா அம்மையார் அவர்கள். எல்லா மிருகங்களும் சாஷ்டாங்கம் செய்கின்றன, மரங்களும் தலையாட்டி மகிழ்கின்றன. இன்னும் ஒரு அற்புதம், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மேல் பட்ட காற்று அப்படியே காஞ்ச மரத்திலே பட்ட உடனே அந்த காஞ்ச மரங்களும் துளிர்க்க ஆரம்பிக்கதை பார்க்கின்றார்கள். என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கின்றது என்று அற்புதமாக வழங்கியிருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியை தழுவிய அந்த காற்று காஞ்ச மரத்திலே பட்டவுடனே அந்த காஞ்ச மரமும் துளிர்க்கின்றதே என்று ஹலிமா அம்மையார் அவர்கள் ஆச்சரியமிக்கு பார்க்கின்றார்கள் என்றால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய அற்புதத்தை கண்டு மகிழ்கின்றார்கள். மற்றொரு விஷயமாக மரம் மட்டைகளும் மரங்களும் செடிகளும் விலங்குகளும் பறவைகளும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாஸ்தாமாக பணிந்து சென்றதை காட்டுகின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஹலிமா அம்மையார் அவர்கள் ஒரு மார்பிலே தான் அமுது ஊறும், மறு மார்பில் அமுது ஊறாது. ஏனென்றால் அந்த மார்பு சூம்பி போயிருந்தது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஒரு மார்பிலே தான் அமுதம் ஊற்றுவார்கள். அவர்கள் அமுதம் குடிக்க குடிக்க மறு மார்பிலும் அமுதம் சுரக்க ஆரம்பித்து விட்டது என்று ஆச்சரியம் பொங்க சொன்னார்கள் என்றால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு இருக்கின்றன. மானுக்கு பிணை நின்ற மாண்பாகன் நபி. இந்த மெம்பர் படி கூட அழுதது. பழைய மெம்பர் படியை மாற்றுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன உடனே பழைய மெம்பர் படியை அகற்றிவிட்டு புதிய மெம்பர் படியை வைத்த உடனே அவர்கள் புதிய மெம்பர் படியிலே ஏறி பிரசங்கம் செய்த உடனே அந்த பழைய மெம்பர் படி அழுது கொண்டிருக்கின்றது. என்ன அழுகை என்று சஹாபாக்கெல்லாம் கேட்கும் பொழுது பழைய மெம்பர் படிதான் அழுது கொண்டிருக்கின்றது, மானின் குரலை போல அழுது கொண்டிருக்கின்றது. என்ன ஆச்சரியம் என்று சஹாபாக்களம் கேட்கின்றார்கள். நான் இனிமேல் அதில் ஏறி பயணம் செய்ய மாட்டேனா என்று ஏங்கி தவித்து அழுகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொன்னார். ஒரு மானுக்கு பிணை நின்று தன் தொடைக்கரியை கூட நான் கொடுக்கின்றேன் என்று வாக்குறுதி கொடுத்து ஒரு மானை காப்பாற்றி பிண பிணையாக நின்று மாண்பு நபி. அவ்வளவு பெரிய அற்புதங்களை எல்லாம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். நஞ்சு ஊட்டப்பட்ட உணவை சாப்பிட்டு நஞ்சு கூட ஏற மறுத்தது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி உடலிலே. மற்றொரு விஷயத்திலே தன்னுடைய விரலில் நீரை சுரக்க வைத்து பல பேர்கள் தாகம் தணிக்க உதவியவர்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தண்ணீர் காட்டல் வந்தது, அதை குடித்து பார்க்கின்றார்கள், உப்பா இருந்தது. தன் உமிழ் நீரை உமிழ்கின்றார்கள், சுத்தமான குடிக்கக்கூடிய நீராக மாறிவிட்டதை காட்சியாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஹஜரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு மூவரும் சாப்பிட போகின்றார். மூவர் தான் விருந்து வைத்திருக்கின்றார்கள். மூன்று பேர் சாப்பிடக்கூடிய விருந்து தான் என் வீட்டில் சமைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னார்கள். ஆனால் நூறு நபர்கள் சாப்பிடக்கூடிய உணவை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கையை வைத்த உடனே அதே உணவு அவ்வளவு பொங்கி எழுகின்றது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். மழை இல்லாமல் வறட்சியாயிருந்த மக்கமா நகரிலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நாங்கள் கேட்கின்ற துஆ உடனே மக்கத்தில் மழை பொழிந்தது, பூமி நனைந்தது என்று மக்கத்து காபிர்கள் எல்லாம் சொல்லி காட்டினார்கள். மக்கத்து மக்கள் எல்லாம் அழகா புகழ்ந்து காட்டியிருக்கின்ற அப்பேற்பட்ட பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு வானம் பொழிகின்றது, பூமி நனைகின்றது என்று சொல்லி புகழ் மாலை பாடுகின்றார்கள் என்றால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதங்கள் மிக உன்னதமாக இருக்கின்றது. வாழ்நாளிலே கொட்டாவி விடாத ஒரு நபி என்றால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள்.
ஈ கொசு கடிக்காத நபி என்றால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மலம் ஜலம் துர்நாற்றம் வீசாத நபி யார் என்று கேட்டால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூக்கு சளி வராத நபி யார் என்று கேட்டால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரல் சளி உமிழ் உமிழ மாட்டார்கள் எந்த நபி என்று கேட்டால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேர்வை கூட கஸ்தூரி மணம் மணக்கும் என்று யார் என்று கேட்டால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று தாராளமாக சொல்லக்கூடிய நபிகள் அப்பேற்பட்ட நபியாக இருக்கின்றார். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான், மனிதர்களே, பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேரை சொல்லி அழைக்காதீர்கள், யா முஹம்மது என்று அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டிருக்கின்றான். லா தஜஅலு துஆ ரசூலி பைனக்கும் க துஆஇ பஅலுக்கும் பஅலா. உங்களிலே பேரை சொல்லி கூப்பிடுவதைப் போல பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பேரை சொல்லி அழைக்காதீர்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம் உள்ளவராக இருக்கின்றார்கள். தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி லயகூலு லில் ஆலமீன நதீரா. நன்மை தீமைகளை தெளிவாக பிரித்தறிவிக்கக்கூடிய வேதத்தை தன் அடியார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கியவன் மிகப்பெரிய அற்புதத்தை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனக்கு எது பெரிய அற்புதம் என்று தெரியுமா? இந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா எனக்கு வழங்கியதுதான் அற்புதங்களிலே மேலான அற்புதம் என்று சொல்லி மகிழ்ச்சி உரைகின்றார்கள். வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வஆமினு பிமா நுஸ்ஸில அலா முஹம்மதின் வஹுவல் ஹக் மின் ரப்பிஹிம் கஃபர அன்ஹும் ஸய்யிஆத்திஹிம் வஅஸ்லஹ பாலஹும். எவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு நற்செயல்களையும் செய்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது இறைவனால் இறக்கப்பட்ட உண்மையான இந்த வேதத்தை நம்பிக்கை கொண்டிருந்தார்களோ அவர்கள் செய்த பாவத்தை இதை பகிரங்கமாக அவருடைய காரியங்களையும் அதன் அவன் சீர்படுத்தி விடுவான், அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்களை சீர்படுத்தி விடுவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். ஆகவே அருமை பெரியார்களே, இந்த வேதத்தை நாம் பின்பற்றுவோமாக. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது புகழ் மாலை பாடுவோமாக. தொழுகையிலும் அவர்கள் என்னென்ன கடமைகள்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றாரோ அத்தனை கடமைகளையும் செய்வோமாக. அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கொடுத்தானே, நம்முடைய நிலைமைகளை சீராக்கி காட்டுவேன் என்று. அப்படிப்பட்ட நிலைமைகளை சீராக்கி காட்டுவான் நிச்சயமாக. அப்படிப்பட்ட பாக்கியவனாக நம்மை எல்லாம் ஆக்கி அருள்வா அருள்வானாக. யா அல்லாஹ், எங்களை அனைவரும் உன்னால் சீர்படுத்தக்கூடிய மனிதர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. உன்னுடைய நல்லடியர்களாக ஆக்கி அருள்வாயாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வலக்கும் பில் குர்ஆனில் அலீம் வனஃபனா வஇய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கரீம் மரு ரஊஃப் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.